ஐயோ வயிறு குறையா இருக்குதே, பசிக்குதே. அட வெண்பொங்கல் சாப்பிட மறந்துட்டோமே. ஐயோ இனிப்பு பொங்கலை தான் சாப்பிட்டோம், இதை சாப்பிட மறந்துட்டோமே. நல்ல வேலை நம்ம சாப்பிட்டதை யாரும் பார்க்கல. அப்புறம் என்னன்னு சொல்ல, அப்புறம் அவளும் போயிட்டா நானும் போயிட்டேன். செம காமெடியா இருந்துச்சு ரோசி. மறுபடியுமா? என்ன லட்சு இப்படி பாம்பு போடுற? விடணும்னா தனியா போய் விடு. நான் போடல ரோசி. நீ போடாமலையா? போய் சொல்லாத. ஏய் சத்தியமா நானும் போடல. ஏம்மா எப்பா முடியலப்பா. உங்க பாரு. என்னடா இது? ஐயையோ மீண்டும் மீண்டுமா வயித்த கலக்குதே. அம்மா என்னம்மா ஆச்சு? லட்சு பாம்பு போட்டது உங்க அம்மா. என்ன அம்மா இத்தனை தடவை வந்து வந்து போகுது? எனக்கும் அதான் தெரியல, பாப்போம். என்ன ஆண்டி ஆச்சு? அம்மா என்னம்மா ஆச்சு? இத்தனை தடவை பாத்ரூம் போய் போய் வர. மக்கா வெண்பொங்கல் சாப்பிட்டேன்டி பசின்னு. அது சாப்பிட்டதுல இருந்தே பேதி பேதியா போயிட்டு இருக்கு. என்ன அது? வெண்பொங்கலா சாப்பிட்ட? ஆமாடி. ஏன் என்ன ஆச்சு? ஐயோ ரோசி, நீ அத குப்பையில கொட்டலையா? ஏன் என்ன லட்சு நீ கொட்டலையா? நீ கொட்டிருப்பேன் தான் நான் செய்யல. என்னடி என்னடி ஆச்சு? என்ன பேசுறியோ, என்ன சொல்றீங்க? ஐயோ எம்மா, அந்த வெண்பொங்கலை ஏமா சாப்பிட்டேன்? ஏண்டி மக்கா, ஏன் என்ன ஆச்சு? ஐயோ அண்ணன் தர காசுக்கு ஆசைப்பட்டு நாங்க முதல்ல ஜெயிக்கணும்னு சோப்பு தண்ணிய கலக்கி ஊத்தணுமா நானும் ரோசியும். இப்போதாமா நுர வந்துச்சு, அதை வச்சுதாமா பரிசு வாங்கணும். அடி பாவி, என்னடி சொல்ற? அத முன்னாடியே சொல்லிருக்க கூடாதா? அடக்கடவுளே, இதுக்குதான் எல்லாருமே சக்கரை பொங்கலே சாப்பிட்டு எழுந்து போனீங்களா? ஆமா ஆமா. ஏண்டி மக்கா எல்லார்கிட்டயும் சொல்லிருக்கிறியே, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிருக்க கூடாதா? அத யார்கிட்டயும் சொல்லலமா, எனக்கும் ரோசியை தவிர யாருக்குமே தெரியாது. சரியா போச்சு போ.
ஏமா
வாடி மக்கா.
ஏமா உன் மனசுல என்னமா நினைச்சிட்டு இருக்க?
ஏன்டி இப்படி கேக்குற?
வேற என்னமா, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினைக்கிறியா, நல்லா இருக்க கூடாதுன்னு நினைக்கிறியா?
எல்லாம் இருக்கணும் தான் நினைப்பேன்.
அப்போ ஏமா பக்கத்து வீட்டு பொண்ண கூட்டிட்டு வந்து வச்சிருக்க? நான் வர நேரம் பார்த்து ஏன் என் வீட்டுக்காரர் வருவாரு தெரியாதா உனக்கு?
தெரியும்டி.
நீதாமா இங்க நடக்கிற பெரிய பிரச்சனைக்கே காரணம். நீ கூட்டிட்டு வந்து வைக்க போய் தானமா என் மாமியார் காரி சேர்த்து வச்சு ஒப்பிட்டு பேசிட்டு இருக்கா.
ஆமாடி மக்கா, நானும் அந்த சண்டாளிய பார்த்துட்டு தான் இருக்கிறேன். கொஞ்சம் ஓவரா தான் போறா. அவளை நான் வந்து வச்சுக்கிறேன்.
அத நான் பாத்துக்கிறேமா. நீ முதல்ல என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ அவளை இங்க இருந்து கிளப்பு. அட்லீஸ்ட் நான் இங்க இருக்க வரைக்குமாவது கிளப்பு. அதுக்கப்புறம் கூப்பிட்டு வச்சுக்கோ உன் துணைக்கு.
ஏண்டி மக்கா அம்மாவை தப்பா நினைக்கிற? சரி உன் தங்கச்சி போல துணைக்கு இருப்பான்னு கூட்டிட்டு வந்து வச்சேன்.
யாரு அவ எனக்கு தங்கச்சியா? மா தங்கச்சியா? வாயில தான் வந்துட போதுமா. இப்போ இருக்க காலத்துக்கு கூட பிறந்த தங்கச்சியை கூட நம்ப முடியாதுமா. நிறைய இடத்துல நியூஸ்ல எல்லாம் கேள்விப்படலையா, கூட பிறந்த தங்கச்சியா அக்கா புருஷன் ஆட்டையா போடுற கதை?
ஆமா ஆமா.
இந்த காலத்துல கூட பிறந்த தங்கச்சியை நம்ப முடியாதப்ப மத்தவங்களை என்ன சொல்ல?
ஆமாடி மக்கா, நீ சொல்றது சரிதான், மன்னிச்சிரு.
எல்லாம் கூட்டிட்டு வந்திருக்காங்க. துணைக்கு துணை, தொண்டை குழிக்கு வேணை. என்ன தெரியும் ஏது தெரியும். முதல்ல அவளுக்கு கிளப்பு, முதல்ல போய் அதை செய். நான் கூட பாத்திரம் விளக்கிக்கிறேன். சீக்கிரம் வாமா. அத்தை
சொல்லு மருமவளே.
அத்தை, நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும். ஒரு பஞ்சாயத்து இருக்கு அத்தை.
மருமவளே, முதல்ல எனக்கு பின்னாடியே பஞ்சாயத்து போயிட்டு இருக்குது.
உங்க பஞ்சாயத்து என்னவா இருந்தாலும் அப்புறம் வச்சுக்காங்க அத்தை. முதல்ல ஏன் பஞ்சாயத்தை முடிங்க. உங்க முகன் என்ன பண்ணாருன்னு தெரியாது உங்களுக்கு. அவர் என்ன பண்ணாரு தெரியுமா?
அடி ஆத்தி, இது வேற நேரம் கெட்ட நேரத்துல வந்துட்டு இருக்குது.
என்ன லட்சம் இப்படி விடுற?
என்ன அண்ணி, யார் பாம்பு போட்டாலும் என்ன மட்டுமே கேக்குறீங்க எல்லாருமே? என்ன என்ன பார்த்தா எப்படி தெரியுது?
அப்ப நீ இல்லையா?
நான் இல்ல.
அப்ப போட்டது யாரு, ரோசியா?
நான் இல்ல மருமவளே, நான்தான். கொஞ்சம் என்ன பாரு, எனக்கே ஒரு பஞ்சாயத்து போயிட்டு இருக்குன்னு சொன்னால பின்னாடி அது இதுதான்.
ஐயோ என்ன ஆச்சு அத்தை?
அத நீ வேற என் மருமவளே கேக்குற, வயிறு சரியில்லை.
வயிறு தானே சரியில்லை, நான் ஒரு கசாயம் தரேன், அதை குடிங்க சரியாயிடும்.
ஐயோ லட்சு, நிலைமை என்னன்னு தெரியாம உன் அண்ணி வேற இப்படி பேசுறாளே. ஆமா ஆமா ரோசி, அம்மா சாப்பிட்டது சோப்பு நொரல, நீயே வாய திறந்து சீக்கிரம் சொல்லிடு, அம்மாக்கு ஏதாவது ஆயிரத்துக்கு முன்னாடியே. அண்ணி.
என்ன லட்சு?
அண்ணி, அம்மா சாப்பிட்டது சாதா பொங்கல் இல்ல, சோப்பு நொர கலந்த பொங்கல் அண்ணி. மருமவளே, என்ன எனக்கு ஒண்ணுன்னு அப்படியே உறைஞ்சு போயிட்டேன்.
என்னத்த சொல்றா லட்சு?
ஆமா மருமவளே, நான் தெரியாம சாப்பிட்டு விட்டேன். இதுங்க ஜெயிக்கணும்னு சோப்பு நொரைய கலந்து ஊத்திருச்சுவோம்.
ஐயோ அத்தை, ஆஸ்பத்திரி போகவே சீக்கிரமா.
ஆமா மருமவளே, என்ன தயவு செஞ்சு சீக்கிரமா கூட்டிட்டு போ.
சரி சரி வாங்க. ரோசி நேரமாச்சு, நீ உன் வீட்டுக்கு போ, நான் கூட்டிட்டு போய்க்கிறேன்.
சரி பெரிய பொண்ணு. அண்ணி வாங்க, சீக்கிரம் தூக்குங்க. மருமவளே முடியல.
சுத்தம் வா லட்சு.
அண்ணி சீக்கிரம் அண்ணி.
போ போ பாத்து போ. அண்ணே கொஞ்சம் சீக்கிரம் போங்கண்ணே.
பொறுமா, இது ஒண்ணும் பிளைட் இல்ல. என்னடா சவுண்டு? டயர் வெடிச்சிருச்சா? டயர் வெடிச்சா ஆட்டோ மூவ் ஆகாது.
எப்பா அட்டகார தம்பி, அது டயர் சவுண்ட் இல்ல, என் டிக்கி வெடிஞ்ச சவுண்ட்.
என்ன ஆட்டோக்கார அங்கிள்?
என்னப்பா தம்பி?
என்ன ஆட்டோக்காரரே, காலை கடன் முடிக்கலையா? காலை கடன் முடிக்காமலே வேலைக்கு வந்துடுறதா?
எப்பா தம்பி, அது நான் இல்ல, யாருன்னே தெரியாம பேசுவியா இப்படிதான்? பின்னாடி இருக்கிற பாட்டி, அவங்களுக்கு வயிறு சரியில்லை, அதனால ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்கிறோம்.
சரி சரி சீக்கிரம் போப்பா ஆட்டோக்காரரே, ஆட்டோ நாரிட போகுது. <laughs> ஐயா.
எல்லாம் என்ன சொல்லணும், இந்த கஸ்டமரை ஏத்துன பாரு என் ஆட்டோல, என்ன சொல்லணும். கடைசியில என் ஆட்டோ நாரிடாம இருந்தா சரிதான், என் ஆட்டோவை பப்ளிக் கக்கூஸ் ஆக்கிடாம இருந்தா சரிதான்.
பாருங்க அத்தை, ஆட்டோல உங்களால வரவும் போறவங்க கிட்ட எல்லாம் பேச்சு வாங்க வேண்டியதா இருக்கு.
ஆமா ஆமா, போகும்போது இப்படி பேச்சு வாங்க வேண்டியதா இருக்குது. எல்லாம் என் தலையெழுத்து. நான் என்ன மருமகளை செய்வேன்? நாசமா போனவ இப்படி பண்ணி வச்சிருக்கேன்னு என்கிட்ட சொன்னாலா ஒரு வார்த்தை?
ஏமா கொஞ்சம் பேசாதீங்கம்மா, கோவம் மாதிரி நாத்தம் புடுங்குது. இதுல எப்படிமா வாயை திறந்து திறந்து பேசுறீங்க?
வேற என்ன, என் ஆட்டோவை ஸ்பீடா ஓட்டிட்டு போனாதான் சீக்கிரமா போய் ஆஸ்பத்திரியை போய் அடைய முடியும்.
இல்லைன்னா என் ஆட்டோ பப்ளிக் கக்கூஸ் மாதிரி நாரி போயிடும். எடு ஆட்டோவை.
பொண்ணு தாயோட பேஷண்ட் யாரு? உள்ள வாங்க.
டாக்டர்.
டாக்டர், அத்தைக்கு எப்படி இருக்கு? இப்போ பரவாயில்ல, நாங்க எல்லாமே சரி பண்ணிட்டோம். ட்ரிப்ஸ் ஏறிட்டு இருக்கு. கொஞ்சம் அவங்களுக்கு ஆக்சிஜன் லெவல் கம்மியா இருக்கு, வச்சிருக்கோம்.
ஓ டாக்டர், அம்மா பேச மாட்டாங்களா?
இப்ப எப்படி பேச முடியும்? ஏமா எப்படி உங்க சோப்பு தண்ணி குடிக்க போனாங்க?
அவங்க குடிக்கல டாக்டர். ஒரு போட்டி வச்சோம், அதுல நான் வின் பண்ணணும்னு சோப்பு நுரைய கலந்து ஊத்திட்டேன்.
நீ எல்லாம் என்ன ஒரு பொண்ணும். சரி சரி, இதுக்கப்புறையாவது அவங்கள ஒழுங்கா பாத்துக்கோங்க. டாக்டர், எப்ப டாக்டர் வீட்டுக்கு போறது? அவங்க கியூர் ஆனாதான் சொல்ல முடியும். டாக்டர், அத்தைக்கு என்னாச்சு? கண்ணை மூடிட்டாங்க. தெரியலமா, நான் பாக்குறேன்.
ஐயோ டாக்டர், அம்மாக்கு என்னாச்சு?
பரவாயில்ல, இதய துடிப்புலாம் இருக்கு. சரி சரி, கொஞ்சம் வெளியில இருங்க, அவங்க தூங்கி முழிக்கிட்டோ டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. சரி டாக்டர்.
சரி பரவாயில்ல, உங்களுக்கு விஷயம் தெரியாதா?
என்ன விஷயத்த?
உங்க அம்மாவுக்கு லூஸ் மோஷன் ஆயிருக்கு போல, இதனால ஆஸ்பத்திரிக்கு போயிருக்காங்க.
என்னத்த சொல்றீங்க?
அட ஆமா, எனக்கே தெரியாது, என் மவ தான் போன் அடிச்சா இப்ப. ஆங்க போவோம், அட்மிட் பண்ணிருக்காங்களாம்.
சரி சரி வாங்கத்த. எங்க அம்மாக்கு ஏன் இப்படி ஆகுது, அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போற மாதிரி?
அவ வாய் சரியில்லை, கொஞ்சமாவது வாயை கட்டிக்கிட்டு இருக்கணும். எதையாவது எடுத்து வாயில நம்ம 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 கிரைண்டர் போல அரைச்சுக்கிட்டே இருக்கிறது. சரி கவலைப்படாதீங்க, சரியாயிடுவாங்க, போங்க சீக்கிரம்.
ஏம்மா
எப்படி கொடுத்தா இந்த மாதிரி ஆச்சு? ஏண்டி மக்கா, என்ன ஆச்சு?
அம்மா அது
நானே சொல்றேன், என்னால வந்த வேலைதான்.
என்னடி என்ன பண்ணுன அம்மாவ சொல்லு.
ஆமா, இப்பதான் அம்மா மேல பாசம் வருதா?
அப்படியெல்லாம் இல்லம்மா, ஏமா அப்படி சொல்ற?
ஆமா சரியா சொன்னீங்க. எல்லாருமே ரோசி பின்னாடியே போயிட்டு இருந்தா அம்மா எல்லாம் எப்படி கண்ணுக்கு தெரியும்?
அட ஆமால, ரோசி எங்க?
ஓ ரோசியா, குத்துக்கல்லாட்டு பொண்டாட்டின்னு ஒருத்திங்க நிக்கிற, வந்ததுல இருந்து என்ன கேட்கல அவளை கேக்குறியா? சரி சரி, பேஷண்ட் கிட்ட ரொம்ப கூட்டம் கூடாதீங்க, பேசாதீங்க, அவங்கள டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
கடைசி வரைக்கும் அம்மாக்கு என்ன ஆச்சுன்னு யாருமே சொல்லல பாருங்க. சொல்லுங்க என்ன ஆச்சு?
ஐயோ, இந்த பிரச்சனையை விடுவான்னு பார்த்தா சுத்தி சுத்தி என் பக்கமே வருவான் போல. என்னால வந்த வினைய நானே சொல்றேன். அண்ணன் தர 5000 ரூபாய்க்கு ஆசைப்பட்டு ஆசைப்பட்டு நானும் ரோசியும் சீக்கிரம் பொங்கல் பொங்கணும்னு பொங்கணும்னு.
ஆசைப்பட்டு பொங்கணும்னு.
அடச்சி, இது என்ன பாட்டு கிளாஸா? கோரஸா கேட்டுட்டு இருக்கீங்க.
சரி சொல்லு.
பொங்கணும்னு சோப்ப கரைச்சி நுரைய அதுல ஊத்தி விட்டுட்டோம். அதனாலதான் சீக்கிரமா பொங்க பானையில இருந்து நுர பொங்கி வந்தது.
அடி பாவி,
விஷம் விஷம் விஷம், உடம்பு முழுக்க விஷம். உடம்பு முழுக்க நல்ல கொழுப்பு இருந்தா தானே. நீ ஆடுற ஆட்டத்தை பார்த்துட்டு என்னவோ நடக்க போகுதுன்னு நினைச்ச நடத்திட்டா. ஆனா ஒண்ணு, இத நான் மட்டும் செய்யல, ரோசியம் தான் சேர்ந்து செஞ்சா.
என்ன ஒண்ணு? என்னடி சொல்ற? அவளுமா?
ஆமா.
அவ எங்க?
வெளியில இருக்காங்க, கொஞ்சம் கூட்டிட்டு வாங்க.
என்னடி சொல்ற? நானா போய் கூப்பிடணும்?
ஆமாங்க, நீங்களே தான்.
சரி போறேன்.
ஓ கதை அப்படி போதா? டாக்டர், ஒரு ரூம் ஃப்ரீயா இருக்குமா? ஆ இருக்கு. கொஞ்ச நேரத்துல ஒருத்தர் அட்மிட் ஆகாது, அதுக்கு ரூம் வேணும், அதான் கேட்டேன்.
அடியாத்தி, இதுக்கு தானா?
மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம்.
தெரியும்டி தெரியும். இல்லாத ரோசிய வெளியில போய் கூட்டிட்டு வான்னு சொல்லும் போதே என் மனசு சொல்லிச்சு. இப்ப என் கையையும் காலையும் உடைச்சி என்னையும் இன்னொரு ரூம்ல அட்மிட் பண்ண போற. அதானே நான் மாட்டினா தானே. ஐயோ என்ன பண்றது என்ன பண்றது? வேற வழியே இல்ல, இந்த ஸ்ட்ரெச்சர்ல படுத்துற வேண்டியதுதான்.
எங்க ஆகுது? வர கோபத்துக்கு கையும் காலையும் உடைச்சு இங்கே அட்மிட் ஆக்கிடணும்.
அடி பாவி, மோசமானவளா இருக்காளே. வேற வழியே இல்ல. பாத்துட்டானா என் நிலைமை என்ன ஆவறது? ஃபுல்லா மூடிப்போம்.
எங்க போனாரு மனுஷன்? பெரியவரே, கொஞ்சம் நெட்டையா ஒருத்தர் பாத்தீங்களா இந்த பக்கம்?
இல்லையம்மா.
ஐயோ எப்பா, ஃபுல்லா செக் பண்ணியாச்சுப்பா. அந்த அனாதை பணத்தை தூக்கிட்டு போங்க. கோவிந்த்,
டாக்டர்.
அத பெனா அரைக்கு தள்ளிட்டு போங்க.
சரிங்க டாக்டர்.
போயிட்டு என்ன வந்து பாரு ரூம்ல.
அட கடவுளே, இது என்ன ரெண்டு பொண்ணும் இருக்கு? போ, இதுல யாரு? ஐயோ ஒன்னும் புரியலையே. இப்ப எதை தூக்கணும்னே தெரியலையே. அட கடவுளே, இது என்னடா எனக்கு வந்த சோதனை? போனோன்னு நினைச்சிட்டு என்ன தூக்க போறானோ? இவன் தான் பணம் தள்ளுறவனா? என்ன காப்பாத்திரு.
அடியாத்தி, இவ இன்னும் போலையா?
முடிஞ்சது போல சோழி, செத்தடா.
இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து இந்த மனுஷன் எங்கேயுமே தப்பிச்சிருக்க முடியாது. ஒருவேளை ஸ்ட்ரெச்சர்ல படுத்திருக்கிறாரோ பாத்திர வேண்டியதுதான். நமக்கு தான் அறிவான மூளை இருக்கு, அது ஒண்ணு சொல்லிச்சுன்னா செஞ்சிடணும்.
இவ என்ன கிட்ட வரா? மூடிடு. யாருமா நீ?
அண்ணா கொஞ்சம் அந்த ஸ்ட்ரெச்சரை நான் பாக்கணும்னா.
உனக்கு எதுக்கு?
இல்ல என் வீட்டுக்காரரை காணும்.
அவர் செத்துட்டாரா?
எதுக்கு அதெல்லாம் கேக்குறீங்க?
இல்ல, இது ரெண்டுமே செத்த போனோம், அதான் கேட்டேன். உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருக்காங்களா?
ஐயோ, இவர் சொன்னாதான் பார்க்க விடுவார் போல. சரி சரி, ஒரு அவசரத்துக்கு போய் சொன்னாலும் தப்பில்ல, செத்துட்டாருன்னு சொல்லிடுவோம். ஆமாண்ணே, என் வீட்டுக்காரர் நேற்று செத்து போயிட்டாரு.
அடியே, நீ எல்லாம் விளங்குவியா? குத்துக்கல்லாட்ட உயிரோட இருக்கிற என்ன போய் செத்துட்டான்னு சொல்லிட்டே நீ. இப்படி சொல்ல எப்படிடி உனக்கு மனசாட்சி கொல்லலையா? மனசு வருதோ தெரியல.
அதானா, இது என் புருஷனா நான் பாக்கணும், கொஞ்சம் காட்டுங்களேன்.
அடச்சி, பாக்குறதுக்காக என்ன மாதிரிலாம் பொய் சொல்லி பாக்குறா. நம்ம மூடிடுவோம், பாத்துருக்கேன்னு போறா. சரி சரி, பாத்துக்க பாத்துக்கமா. அனாதை பணம் இது.
எங்க காட்டுங்க.
பாரு.
அட ஆமா,
பாத்தியா? இது அனாதை பணம் கிடையாது, இது வேற ஒருத்தருடைய பணம். அவர் முகத்தை பார்த்த பிறகுதான் எனக்கே தோணுது. அங்க பாரு, அதுதான் அனாதை பணம். அத பாக்குறியா?
ஐயோ வேணாப்பா, உன்னை பார்த்ததுக்கே தலை சுத்திருச்சு. ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா.
சரிமா.
அப்போனா இந்த மனுஷன் எங்க போயிருப்பாரு? சை, நல்ல டிங்கி குடுக்குறாரு.
நம்ம எதை தள்ளுறது? இப்போதான் அதை பார்த்தோம், அது இன்னொருத்தருடைய பணம். டவுட்டே இல்ல, இதுவாதான் இருக்கும். தள்ளிட்டு போயிடுவோம். ஏய் கோவிந்து, என் நிலைமை கோவிந்தா கோவிந்தாவா? ஐயோ, இந்த ஸ்ட்ரெச்சரை வேற வைக்கணுமா? நல்ல வேலை தப்பிச்சோம் போலயே. இதுக்கப்புறம் என்ன இங்க நின்றுகிட்டு எடுத்துட்டு ஓட வேண்டியதுதான். பா, நல்ல வேலை இங்க ஒரு டீ கடை இருக்கு. சூடா ஒரு டீ அடிப்போம். ஏப்பா தம்பி, டீ கடைக்காரர் இல்லையா?
வருவாங்க.
என்னப்பா தம்பி, என்ன வேணும்? ஒரு டீ தாத்தா. இந்தா புடி.
ஓ, இங்கதான் இருக்கீங்களா? மாட்டினீங்களா?
என்ன சார் டீல சர்க்கரையே இல்ல?
எப்பா, ஒரு கிளாஸ் டீக்கு அவ்வளவுதான் போட முடியும். கவலை இல்ல சார், குடுங்க, நான் சக்கரை போட்டு தரேன்.
என்னடா இது, நம்ம பொண்டாடி வாய்ஸ் மாதிரி இருக்கு. யாரு நீங்க?
நான் ஒரு பொண்ணு, நானும் டீ குடிக்க தான் சார் வந்திருக்கேன் இந்த பக்கமா.
ஏமா பொண்ணுன்னு தெரியாதா? ஓ சரி சரி, உங்க வாய்ஸ் என் ஒய்ஃப் வாய்ஸ் மாதிரி இருக்கு. So cute.
அட பாலா போனவனே, இதுதான் உன் சுயரூபமா? அடுத்த பொண்ணா இருந்தா எப்படி இழிச்சு இழிச்சு பேசுறான். கொடுங்க சார், உங்களுக்கு சக்கரை போட்டு தரேன். சக்கரை
எறும்புக்கு என்ன அக்கறை? வேணாம் வேணாம்.
குடுடா, அதான் கேக்குறோம்ல.
என்ன இது, மரியாதை ரொம்ப தேயுது, குரலு மாறுது.
நானே தான்.
அடியாத்தி மாட்டிக்கிட்டோமா? இவ்வளவு நேரம் குயிட்டா இருக்குன்னு சொன்னதெல்லாம் உன்கிட்ட தானா?
என்னங்க சொன்னீங்க? சோ கியூட்டா? வேற ஒரு பொண்ணோட குரல் என் குரல் மாதிரி இருக்கா?
ஏய், இதுல என்னடி தப்பு? உன் குரல் மாதிரி இருக்குன்னு தானடி சொன்னேன்.
சக்கரையா கேக்குற சக்கரை ஒண்ணு.
அட கடவுளே, என்ன காப்பாத்துப்பா. வேணாண்டி.
என்னையா சொன்ன? சோ கியூட்டா? இனிமே சொல்லுவேன்
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். அம்மா தாய முடியலம்மா, விட்டுருமா.
அது எனக்கு ஒரு டீயா சொல்லுங்க.
தாத்தா ஒரு டீ.
டாக்டர், எங்க அம்மாக்கு சரியாயிட்டுல, கூட்டிட்டு போலாமா?
தாராளமா கூட்டிட்டு போலாம். நல்லாவே சரியாயிட்டாங்க. என்ன பொண்ணு தாய், சரியாயிட்டீங்க தானே?
<laughs> ஆமா டாக்டர், இப்ப நல்லாதான் இருக்கு.
டாக்டர், எங்க அத்தைக்கு எப்படி இருக்கு?
நல்லா ஊரை சுத்திட்டு வர்றத பாரு.
அதெல்லாம் பயப்படுற மாதிரி ஒண்ணும் இல்ல.
அப்போனா கூட்டிட்டு கிளம்பலாமா?
எதுக்கு மீண்டு சிக்கி பாலா படவா?
ஃபீஸ் எல்லாம் கட்டிட்டீங்களா?
இப்பதான் டாக்டர் கட்டிட்டு வரோம்.
சரி பொண்ணு தாய், உடல பாத்துக்கோங்க. ஏதாவது பிரச்சனைனா சொல்லுங்க.
<laughs> ரொம்ப நன்றி டாக்டர்.
சரி சரி, பாத்து போங்க.
என்னடி மக்கா, வீட்டுக்கு போய் சேர்ந்துட்டீங்களா?
ஆமாமா, இப்பதான் வந்து சேர்ந்தோம்.
சரி சரி, அந்த சண்டாளிக்கு உடம்பு எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
நல்லாதான் இருக்கு, தெரியல, இன்னும் தெரியும்.
சரிடி மக்கா, நீ ஏன் அத்தனை வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்காத, அதுங்களையும் ஏவு.
இதுங்களா? எப்பா, இதுங்க கிட்ட சொல்றதுக்கு நானே செஞ்சிருவேன்.
சண்டாளிங்க அப்ப ஒண்ணும் செய்யாது என்ன?
அதேதான். சரிம்மா, எனக்கு வேலை இருக்கு, வைக்கிறேன்.
சரி சரி மக்கா. என்ன பொண்ணு தாயி, பொங்கல்ல எப்படி கொண்டாடின, எப்படி போச்சு? இந்த ஊர்லயே உன்னை ஆளை காணோம், எங்க போயிருந்த? நான் இங்க இல்ல ஜில்லு. அதான் எங்க போயிருந்தேன்னு கேக்குறேன். என் மருமாவோட வீட்டுக்கே போயிட்டேன். என்னது, உன் மருமக வீட்டுக்கு போனியா? ஆமா ஜில்லு. உன் மருமகாரி வீட்டுக்கு போனேன்னு சொல்றியே, அவ உன்னை நல்லா மதிச்சாளா? அவ வீட்டுல நீ தங்கி இருக்கும் போதெல்லாம் மரியாதை தான் இருக்குமா? யார் சொன்னா? அதெல்லாம் நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க. ஆனா இந்த காலத்துல மருமக வீட்டுல கூட ஓரளவுக்கு நல்லா பாத்துக்கிட்டாங்க. ஆனா நான் பெத்ததுங்க இருக்குதுங்களே அம்மா, அதுங்க பண்ற வேலை இருக்குதே. ஏன் என்ன ஆச்சு? நான் பெத்து வச்சிருக்கேன் பாரு ஒரு வாயாடிய. அதான் என் மகக்காரியதான் சொல்றேன். ஆமா, பொங்கல் அன்னைக்கு பொங்க வைக்கும் போது என் மகன் யாருது முதல்ல பொங்குதோ அவங்களுக்கு நான் 5000 ரூபாய் தரேன்னு சொல்லிட்டான் பாத்துக்க. சரி, இவன் என்ன பண்ணிருக்கா, அந்த பொங்கல்ல போயிட்டு ஜெயிக்கணும்னு சோப் தனியா கலந்து ஊத்திட்டான். நொர வந்துட்டா முதல்ல ஜெயிச்சிடலாம்னு. அடிப்பாவி, அப்படியா செஞ்சா? அவ பூத்துனது எனக்கும் தெரியாது. நான் என்ன பண்ணிட்டேன், தெரியாம சாப்பிட்டு விட்டேன். அதுல இருந்து தொடர்ந்து லூஸ் மோஷனா போயிட்டு இருந்துச்சு பாத்துக்க. அப்புறம் ஆஸ்பத்திரி போய் ஒரு ஊசியா ஒண்ணு போட்டு டிப்ஸ் ஏத்தி ஒரு மருந்து ஒண்ணு போட்ட பிறகுதான் நின்றுச்சு பாத்துக்க. இவ்வளவு விஷயம் நடந்திருக்குது, என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லலையே நீ. ஆனாலும் கல்லு மாதிரி நடந்துட்டு இருக்கிறியே. ஆண்டி, நான் கல்லு மாதிரியா நடந்துட்டு இருக்கிறேன்? ஆமா, அது கரெக்டா. நீ எப்படி பொங்கல் கொண்டாடின? ஏதோ வழக்கம் போல நல்லாதான் போச்சு. சரி உட்காரு பொண்ணு தாய். உன் மகன் எங்க ஜில்லு? அவன் என்ன வேலைக்கு போயிட்டான். ஓ பொண்ணுத்தாய், ஏதாவது சாப்பிடுறியா? வேணாம் ஜில்லு, பசிக்குது ஆனா வேணாம். அது என்ன பசிக்குது ஆனா வேணாம்? காலையில என் மருமவ பொங்கல் செஞ்சு வச்சுட்டு போயிருக்கா, ருசியா இருந்துச்சு, சாப்பிடு. அப்படியா? என்ன பொங்கல்? சக்கரை பொங்கல். ஐ, சக்கரை பொங்கலா? ஆ, டேஸ்டா இருக்குமே கூட. அப்ப போரு, கொண்டு வாரேன். இந்தா புடி, சாப்பிடு. நல்லா செஞ்சிருப்பா, நல்லாதான் இருந்துச்சு. எப்படி இருக்கு என் மருமவ செஞ்சது? அருமையா இருக்கு. இந்த மாதிரி ஒரு ருசியில நான் சாப்பிட்டதே இல்ல. எப்படி செஞ்சா? அவ வந்தாதான் கேட்கணும். <laughs> அவ வந்துருவா, கேளு. நீ சாப்பிட்டியா? இல்ல, நான் இனிதான் சாப்பிடணும்.
ஐயோ இதுங்களா, இதுங்களுக்கு வேற வேலை இல்ல, எப்ப பார்த்தாலும் கடலை போட உட்கார்ந்துருங்க.
இல்ல உன் மருமக வந்துட்டா பாரு. வாடி வா, காய்கறி எல்லாம் வாங்கிட்டியா?
வாங்கன்னா மறுபடியும் நீங்க போய் வாங்கவா போறீங்க அத்தை?
என்ன கேட்டுட்டேன்னு இப்படி பதில் சொல்ற?
நானே அடிக்கிற வெயில்ல தூக்கிட்டு வந்திருக்கேன். பாவமாச்சே, நம்ம மருமவ வெயில்ல சுமந்துட்டு வந்திருக்காளே. சரி நம்ம எந்திப்போமே, அவளை உட்கார வைப்போமேன்னு தோண மாட்டேங்குது உங்களுக்கே.
அப்படியா சங்கதி? சரி அவ்வளவுதானே, வா உட்காரு. எப்படி இருக்க?
இருக்கேன் இருக்கேன். பெரிய பொண்ணு எப்படி இருக்கு?
நல்லா தான் இருக்கிறா. ஆமா ஜில்லு, பொங்கல் நல்ல ருசியா இருக்குதே, எப்படி செஞ்ச, என்ன நல்லா போட்ட?
எது நான் செஞ்சேனா? இது நான் செஞ்சது இல்ல ஆண்டி.
அப்போ உன் அத்தை தான் சொன்னா நீ செஞ்சேன்னு. ஆமாடி, நீ காலையில செஞ்சேன்னு சொன்னியே.
யாரு சொன்னா? அது நான் செய்யல, அது நீங்க செஞ்சதுதான் அத்தை.
எது நான் செஞ்சேனா? நான் செய்யலையடி காலையில.
இல்ல அத்தை, நீங்க செஞ்ச பொங்கல் தான் இது.
என்னடி இது மாறி மாறி பேசிட்டே இருக்கிறியா? இல்ல பொண்ணு தாயி, என்ன நம்பு, நான் செய்யல. ஆனா அவ நான் செஞ்சதா சொல்றா. நான் எப்ப செஞ்சேன்? நான் இன்னைக்கு செய்யவே இல்லையே. நான் காலையில இருந்து எதுவுமே செய்யவே இல்லையே.
நீங்க செஞ்சீங்கன்னா சொன்னேன், ஆனா இன்னைக்கு செஞ்சீங்கன்னு சொன்னனா?
இல்ல. அப்பா
இது இன்னைக்கு செஞ்சது இல்ல, எங்க அத்தை பொங்கல் அன்னைக்கு பொங்கல் செஞ்சாங்க. சாப்பிட்டு பார்த்தேன், நல்லா செஞ்சிருந்தாங்க. சரி நல்லா இருக்கேன்னு 2 நாளைக்கு முன்னாடியே ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சேன். இது 2 நாள் முன்னாடி உள்ள பொங்கல், அதான் இன்னைக்கு இம்புட்டு ருசியா இருக்கு போல.
என்ன சொன்ன? இது 2 நாள் முன்னாடி உள்ள பொங்கலா? அட கடவுளே, இப்பதான் ஒரு லூஸ் மோஷன்ல இருந்து மீண்டு வந்தேன், இப்ப திரும்பவுமா? அட கூறுகட்ட முட்டாளே, முன்னாடி சொல்லிருக்கா கூடாதா? இப்படிதான் காலையில நீ செஞ்ச நீ செஞ்சேன்னு நான் செஞ்சதெல்லாம் எடுத்து வச்சுட்டு சொல்லிட்டு ரீல் விட்டுட்டு திரியிறியா?
ஆமா அத்தை, பின்ன காலையில எழுந்தோடனே யாரெல்லாம் டிஃபன் கிஃபன்லாம் செஞ்சுக்கிட்டு.
ஏமா உங்க ரெண்டு பேரும் சண்டையை அப்புறமா வச்சுக்கோங்கம்மா. முதல்ல என் நிலைமை என்னன்னு சொல்லுங்க. இது உண்மையாவே 2 நாள் முன்னாடி செஞ்ச பொங்கலா இல்ல ஒரு வாரம் முன்னாடி செஞ்ச பொங்கலா? உண்மையே சொல்லுங்க. ஐயோ நானே தெரியாம வந்து மாட்டிக்கிட்டேனே. இல்ல பொண்ணு தாய், இதுக்கு முன்னாடியே நாங்க 2 நாள் 3 நாள் வச்சு சாப்பிட்டு இருக்கோம். ஒன்னும் ஆகாது, வயித்தெல்லாம் கலக்காது, பயப்படாத. அடிப்பாவி, முன்னாடியே இப்படிதான் சாப்பிடுவீங்களா? ஐயோ சோத்துக்கு ஆசைப்பட்டு நீ குடுக்கிற மீ குழம்பு கறி குழம்பு கீரை கூட்டு எத்தனை தடவை நக்கி நக்கி வலிச்சு வலிச்சு சாப்பிட்டுருக்கோமே. ஐயோ ஆளை விடு, எனக்கே வயித்த கலக்கிடுமோன்னு பயமா இருக்கு. அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது பொண்ணு தாயி. மருமகளே, பொண்ணு தாயி நில்லு, ஒண்ணும் ஆகாது. ஐயோ விடுங்கம்மா. மருமகளே
என்னாச்சு அத்தை? ஏன் இப்படி ஓடி வரிய?
மருமகளே, ஜில்லு வீட்டுக்கு போயிருந்தேன். போய் அவ 2 நாள் முன்னாடி உள்ள பொங்கலை கொடுத்துட்டா, தெரியாம சாப்பிட்டுட்டேன். திருப்பி யாராச்சும் ஆகுமா? என்னம்மா சொல்ற? ஆமாடி மக்கா. சொல்லு மருமகளே, குத்துக்கலாட்ட உட்கார்ந்துட்டு இருக்க, கேக்குறோம்ல.
அதெல்லாம் ஒண்ணும் ஆகாது அத்தை.
எப்படி மருமகளே சொல்ற? 2 நாள் முன்னாடி உள்ள பொங்கல்
நான் 4 நாள் முன்னாடி உள்ள கறி குழம்பு கூட்டெல்லாம் உங்களுக்கு கொடுத்துருக்கேன் அத்தை. ஒன்னும் ஆகல, உங்களுக்கு ஒன்னும் ஆகாது, பயப்படாதீங்க. சொன்னாங்களே, வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு மறக்காம ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்களேன்.
அப்படியே மறக்காம உங்க Chotu Galatta சேனலை பெல் ஐக்கானோட சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க சொந்தங்களே. அப்படியே ஒரு லைக் தட்டிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிடுங்க.
அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.